இந்த வீடியோல அப்பர் செஸ்ட் வந்து தேர்ட்டி சிக்ஸ் உள்ளவங்க வந்து எப்படி கப் டாட் வந்து மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணலாங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நான் ஆல்ரெடி மார்க் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன் லைனிங் கிளாத்தும் மெயின் மெட்டீரியலும். லைனிங் பீஸில் லைனிங்கை சுற்றி வந்து க்ளூ வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து மெயின் மெட்டீரியலை வந்து நான் ஸ்டிக் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த க்ளூ வந்து ட்ரை ஆனதுக்கப்புறம் நான் ஒரு ஸ்டிச்சும் போட்டு எடுத்திருக்கேன். இது தேவைப்பட்டால் வந்து நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. பிகினர்ஸாக இருக்கவங்க இந்த மெத்தடில் வந்து நீங்கள் வந்து மார்க் பண்ணீங்க அப்படின்னா வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ ஷோல்டர் ஜாயினிங்காக அரை இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த அரை இன்ச்சுக்கு கீழே வந்து உங்களோட பஸ்ட் ஹைட்டு வந்து எவ்வளவோ அதை வந்து நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சைஸோட பஸ்ட் ஹைட்டு வந்து பத்து இன்ச்சு, அதை நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். கஸ்டமரோட பாடியிலேருந்து எடுத்தேன். அவங்களுக்கு வந்து பஸ்ட் ஹைட்டு வந்து பத்து இன்ச்சு வந்துச்சு, அதை நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த டென் இன்ச் மார்க் பண்ண கீழே ஒரு ஹாஃப் இன்ச் விட்டுருங்க. ஹாஃப் இன்ச் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதோட ஹைட்ல இருந்து கீழே வந்து நான் ஒரு ஹாஃப் இன்ச் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த ஹாஃப் இன்ச் வந்து யோக் வந்து ஜாயின் பண்ணுறதுக்காக. இப்போ மேலே வந்து டென் இன்ச்சுக்கு கீழே வந்து ஹாஃப் இன்ச் விட்டுருந்தோம்ல, அதுக்கும் இதுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் தான் வந்து நம்ம டாட்டோட ஹைட்டு. டாட்டோட ஹைட்டு வந்து மூணு இன்ச்சு வருது, அதை நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த டாட்டு தான் ரொம்ப முக்கியமான டாட்டு. ஒரு ப்ளவுஸுக்கு வந்து ஒரு முக்கியமான டாட்டுனா இது சென்டர் டாட்டு தான் ரொம்ப முக்கியமான டாட்டு. கொக்கி சைடு கொக்கி ஸ்டிச் பண்ணுறதுக்காக ஹாஃப் இன்ச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பஸ்ட்டு வித்து வந்து நாலேகால் இன்ச்சு நான் அதை மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மார்க்கிங் வந்து ரெண்டு பஸ்ட்டுக்கும் உள்ள டிஸ்டன்ஸு. இப்போ நம்ம டாட்டோட வித்து வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம போட்ட லைனுக்கு இந்த சைடு ஒன்றரை இன்ச்சும் அந்த சைடு ஒன்றரை இன்ச்சும் நான் டாட்டோட வித்து வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். பஸ்ட் சைஸ் வந்து பெருசாக இருக்கவங்க மட்டும் ஒன்றரை இன்ச்சு வித்தில் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு நார்மலாக இருக்கவங்களுக்கு ஒன்னேகால் இன்ச்சே போதும். இப்போ மெயின் டாட்லேருந்து ஒரு ஒன்னேகால் இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். அந்த ஒன்னேகால் இன்ச்சில் வந்து நான் கொக்கி சைடு வர்ற டாட்டுக்கு வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். சென்டரில் ஒரு லைன் போட்டுட்டு அந்த லைனுக்கு இந்த சைடு கால் இன்ச்சும் அந்த சைடு கால் இன்ச்சும் மார்க் பண்ணிவிட்டு நான் லைன் போட்டு எடுத்துக்கிறேன்.
அடுத்து ஆம் ஹோல் டாட் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். சென்டர் டாட்ல வந்து இந்த சைடு வந்து ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணோம்ல, அதுக்கு நேராக வந்து நான் ஸ்கேலை வந்து பிளேஸ் பண்ணிட்டு ஆம் ஹோல் டாட் வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இதோட டிஸ்டன்ஸ் வந்து மெயின் டாட்லேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் வர்ற மாதிரி நான் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த மார்க்கிங்கில் வந்து ஒரு லைன் போட்டுட்டு அந்த லைனுக்கு இந்த சைடு கால் இன்ச்சு அந்த சைடு கால் இன்ச்சு வந்து மார்க் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து போட்டு நம்ம எடுத்துக்கலாம். அதாவது அந்த கால் இன்ச்சு மார்க் பண்ணதில் லைன் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த கஸ்டமர் வந்து கப்பு வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக வேணும் அப்படின்னாங்க. அதனால நான் கொஞ்சம் பக்கத்தில் வர்ற மாதிரி வந்து மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். கப் ஷேப்பு வந்து ஷார்ப்பாக வேணாம் அப்படின்னா நீங்கள் மூணு டாட்டுக்கு உள்ள இடைவெளி வந்து ரெண்டு இன்ச்சில் கூட மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மார்க் பண்ண இந்த டாட்டெல்லாம் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு மூணு டாட்டுக்குமே வந்து சென்டரில் வந்து ஒரு வாட்டி ஸ்டிச் போட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி போடும்போது வந்து அந்த ரெண்டு பீஸ் மெயின் கிளாத்தும் லைனிங்கும் வந்து மூவ் ஆகாமல் இருக்கும். பிகினர்ஸுக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம சென்டர் டாட் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது மெயின் டாட்டு. மெயின் டாட்டோட வித்து வந்து ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணியிருந்தேன். இந்த ஒன்றரை இன்ச்சில் வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். அடுத்து ஹூக் சைடு வர்ற டாட் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஹூக் சைடு வர்ற டாட்டுக்கு கால் இன்ச்சு வித்து மார்க் பண்ணியிருந்தேன். அந்த கால் இன்ச்சில் வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். Next arm hole dot. Arm hole டாட்டை நான் கால் இன்ச்சு வித்து தான் மார்க் பண்ணியிருந்தேன். அந்த கால் இன்ச்சில் வந்து நான் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கிறேன். பிகினர்ஸாக இருக்கவங்க கண்டிப்பாக மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டுட்டு ஸ்கேல் வச்சு லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மூணு டாட்டை நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.